வணக்கம். ஸோ இந்த ஷார்ட்ஸில் ரேஷியோ அந்த ப்ரொபோர்ஷனில் ஒரு பேசிக் சம் வந்து பார்ப்போம். Three numbers are in the ratio four is to five is to six. So மூணு நம்பர், அந்த மூணு நம்பரில் நான் four x five x six எக்ஸுன்னு எடுத்துக்கிறேன். எக்ஸுன்றது இதில் ஒரு பங்குக்கான ஆன்சர், கரெக்டா? ஸோ அதனுடைய ஆவரேஜ் இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டாங்க, அதாவது சராசரி இருபத்தஞ்சாம். ஸோ இது மூணு நம்பர்மா, அப்போ இந்த மூணு நம்பரையும் கூட்டி மூணால் வகுத்தாதான் எனக்கு சராசரி கிடைக்கும். அந்த சராசரி தான் இங்கே இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ மேலே ஆட் பண்ணுங்க, பதினஞ்சு எக்ஸு பை மூணு ஈக்குவல் டு இருபத்தஞ்சு. ஓர் மூணு மூணு, ஐ மூ பாஞ்சு, ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு. ஸோ அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு அஞ்சுன்னு வருது. அதாவது ஒரு பங்குக்கான ஆன்சர் அஞ்சு, ஓகேங்களா? கொஷினில் மிகப்பெரிய எண் எதுன்னு கேட்குறாங்க. மிகப்பெரிய எண் அப்படின்றது இங்கே ஆறு பங்கு. ஸோ ஒரு பங்கு அஞ்சு அப்படின்னா ஆறு பங்கு என்னவா இருக்கும்? ஆறு அஞ்சு முப்பதா? ஸோ ஆப்ஷன் டி இந்த கொஷினுக்கான.